இப்போ அருள் வழினா என்னன்னு பார்ப்போம். இதுக்கு பேரு சன்மார்க்க பெருவழின்னு பேரு. இந்த திருக்குறள் இருக்கே, இது ஃபுல்லாவே சன்மார்க்க நூல் தான். இது திருவரு திருக்குறள் என்பது என்னது? சன்மார்க்க நூல். இதுல இருக்கிறது எல்லாமே அருள் வழி தான். அதை உங்களுக்கு எளிமைப்படுத்தி இப்ப நம்ம கொஞ்சம் பார்ப்போம், சரியா? ரைட். இப்போ இந்த அருள் வழியில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிரபஞ்ச விதி அப்படின்னு ஒண்ணு இருக்குது. பிரபஞ்ச விதினா என்ன? இயற்கை விதி. இயற்கை விதினா என்ன? விதினா என்ன? லாஸ், நேச்சுரல் லாஸ்னா என்ன? இப்போ நான் இந்த கப்பை மேல இருந்து கீழே போடுறேன், இது ஏன் கீழே விழுது? என்ன விதியில இது வேலை செய்யுது? புவி ஈர்ப்பு விதி. இது கிராவிட்டி, கரெக்டா இல்லையா? இப்போ நான் சுவிட்ச் போடுறேன், லைட் எரியுது. என்ன விதி இது? மின்னோட்ட விதி, எலக்ட்ரிக்கல் லா இது, கரெக்டா இல்லையா? இந்த பிரபஞ்சம் முழுக்க என்ன இருக்கு? ஒரு விதியால நடக்குது. அதை புரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்க அந்த விதியை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறிடும். உங்க பர்சில் இருக்கிற காசு, உங்க குடும்பம், உங்க நோய் எல்லாமே இந்த விதியினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இதுக்கு தான் பிரபஞ்ச விதின்னு பேரு. இந்த பிரபஞ்ச விதியை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க நோயை நீங்க குணப்படுத்திக்கலாம், கடன் தொல்லை, பண கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வரலாம், குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம நிம்மதியா வாழலாம். கடைசியா கடவுளை, இறைவனை உணரணும்னு ஆசை இருக்கிறவங்களுக்கு இறைவனையும் நீங்க உணரலாம். அதுதான் இதுக்கு பேர் என்ன விதி? பிரபஞ்ச விதி. இந்த விதி தெரிஞ்சவங்க பணக்காரர் ஆகுறாங்க. இந்த விதியை தெரிஞ்சவங்க கடவுளை உணர்றாங்க. இந்த விதியை தெரிஞ்சவங்க ஆரோக்கியமா இருக்கிறாங்க. இந்த விதியை தெரியாதவங்களுக்கு துன்பத்துல வாழ்க்கை போகுது. செயல் விளைவு விதி அப்படின்னா என்ன? காஸ் அண்ட் எஃபெக்ட் லா. இதுக்கு பேர் என்ன? Cause and effect law. இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, யாராவது ஒருத்தர் ரோட்ல வந்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் பலால்னு ஒரு கணத்துல கொடுத்து பாருங்க, உடனே உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீங்க இந்த கண்ணத்துல கொடுத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? இந்த கண்ணத்துல கொடுப்பாரு. எவ்வளவு நேரத்துல கொடுப்பாரு? இதுக்கு பேர் தான் செயல் விளைவு விதின்னு பேரு. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கு. இதை நீங்க மறக்கவே கூடாது. இதுதான் பிரபஞ்ச விதி, முதல் விதி இதுதான். இதுக்கு பிரபஞ்ச விதி முதல் விதின்னு பேர். ஒவ்வொரு செயலுக்கும் என்ன இருக்கு? ஒரு விளைவு இருக்குது. முதல் செயல் என்ன? இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணே ஒன்று சொல்றேன். நைட்டு கரெக்டா பன்னெண்டு மணி, இந்த தப்பெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். கரெக்டா பன்னெண்டு மணி நல்ல பிரியாணி பேக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டு அசைவத்தை சாப்பிட்றோம். யோசிச்சு வைங்க, அன்னைக்கு நைட்டு நம்மளுடைய உடம்பு என்ன ஆகும்?
அது ஜீரணமாகுமா? ஆகாது. அடுத்த நாள் காலையில இதயம் இங்க வலிக்குது, உடனே ஹார்ட் ஹாஸ்பிட்டலில் போகிறோம். ஹார்ட்டினுடைய இசிஜி மாறி இருக்கு. ஒரு நைட்ல இதயம் ரிப்பேர் ஆகிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உடம்பு கெடுறதுக்கு ஒரு நைட்டு போதும், ஆனால் உடம்பு ஆரோக்கியம் ஆகிறதுக்கு பல வருஷம் தேவை. கரெக்டா இல்லையா? இந்த உடம்பு அப்படிப்பட்டது. கொலாப்ஸ் ஆகிறதுக்கு நிறைய நேரம் தேவையில்லை, அரை மணி நேரத்தில் கொலாப்ஸ் ஆகிடும். ஹார்ட்டு, கிட்னி கிட்னி எல்லாம் புஸ்கு புஸ்குன்னு கொலாப்ஸ் ஆகிடும். ஆனால் அதை காப்பாற்றுறதுக்கு பெரும் வேலை. எத்தனை மணி வரைக்கும் சாப்பிடணும் ஒரு மனுஷன்? இயற்கை விதி என்ன? பிரபஞ்ச விதி என்ன? நைட்டு எட்டு மணிக்கு வரைக்கும் சாப்பிடணும். மேக்சிமம் ஒன்பது மணிக்கு மேல சாப்பிடவே கூடாது. இது பிரபஞ்ச விதி. ஏதாவது ஒரு உயிரினம் நைட்டு எட்டு மணிக்கு மேல சாப்பிடுதா? ஒரு உயிரினம் தான் சாப்பிடும். எது? மனுஷன் மட்டும்தான் ஹோட்டல் திறந்து வச்சுன்னு பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிடுவோம். அதனாலதான் மனுஷனுக்கு மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் தேவை. கரெக்டா இல்லையா? எந்த உயிரினத்துக்காவது ஹாஸ்பிட்டல் இருக்குதா? ஏங்க வாங்க காக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு போதா? வாங்க குயில் ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு போதா? கிடையாது. ஆனா மாடு ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஏன் சொல்லுங்க? அது யாரோட சேர்ந்துடுச்சு? அதனால மாடு ஹாஸ்பிட்டல் இருக்கு. எந்த உயிரினத்துக்கும் ஹாஸ்பிட்டல் கிடையாது, மனுஷனுக்கு மட்டும்தான் ஹாஸ்பிட்டல். ஏன்னா அவன் இயற்கை விதியை என்ன பண்ணிட்டான்? பிரபஞ்ச விதியை மீறிட்டான். பிரபஞ்ச விதியை மீறுறவங்களுக்கு நோய், வறுமை, துன்பம் ஏற்பட்டே தீரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எந்த கோயிலுக்கு போய் என்ன பிறண்டாலும் சரி, மொட்டை அடிச்சிட்டாலும் சரி, யார் பிரபஞ்ச விதியை மீறுறாங்களோ அவங்களுக்கான தண்டனை பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். அது பிரபஞ்சம் கொடுக்கல, எல்லாமே இங்க சட்டம்தான். அது யாரா இருந்தாலும் சரி, குருஜி கூட நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு படுத்தாருன்னா குருஜிக்கும் அதே நிலைமை தான். எஸ் ஆர் நோ? உங்களுக்கு எனக்கு கிடையாது, எல்லாருக்கும் அதே தான். இதுதான் செயல் விளைவு விதி. அப்போ ஒரு ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம என்ன பண்ணணும்? இது என்ன எஃபெக்ட் நமக்கு கொடுக்கும்னு யோசிக்கணும். பொண்டாட்டி அவசரப்பட்டு திட்டக்கூடாது, பின்னாடி யோசிக்கணும். நைட்டு சோறு போடுறதுக்கு யாரு? உணர்ச்சி வசப்பட்டு காலையில இப்ப திட்டிட்டு போயிடுவோம். ஆனா திருப்பி நைட்டு வந்து அவ காலில் தானே விழணும். அப்போ என்ன பண்ணணும்? காலையிலேயே வாய் அடக்கமா பேசணும். இப்படி பேசினா குடும்பம் நடக்கும். நான் சொல்றது கரெக்டா தப்பா? கை தூக்குங்க. கரெக்டுன்னு சொல்ற கை தூக்குங்க. ஆஹ் அதனால என்ன பண்ணணும்? எப்பவுமே எந்த செயல் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஆஃப்டர் எஃபெக்ட் என்ன நடக்கும்னு தெரியணும். நிறைய குடும்பம் பிரியறதுக்கு காரணம் என்ன? நம்ம கீழே இருக்கிறா, அவன் நம்மள என்ன பண்ணிடுவா, அவன் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். அதுதான் தெரியல ஆண்களுக்கு. கரெக்டா இல்லையா? ஆண் சக்தியா பெண் சக்தியா? எது சக்தி உடையவங்க யாரு? பெண் தான் சக்தி உடையவங்க, ஆண் கிடையாது. இந்த பெண்களை எல்லாத்தையும் இந்த உலகத்தை விட்டு ஒரே நாள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு நாள் இல்லை, ஒரே நாள் உலகம் அழிஞ்சிடும். நீங்களாம் எப்படி சாப்பிடுவீங்க சார்? நாங்க எப்படியா சாப்பிட்டுருப்போம் சார். நீங்க எப்படியும் சாப்பிட முடியாது.
ஆஃப்டர் எஃபெக்ட், எல்லாத்துக்கும் ஆஃப்டர் எஃபெக்ட் நம்ம பார்க்கணும். இதுக்கு பேர் செயல் விளைவு விதின்னு பேரு. இதுக்கு பேர் தங்க விதின்னு பேரு. இதுக்கு பேர் என்ன? மூணே மூணு விதி தான், அப்புறம் முடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. இந்த மூணு விதியில நீங்க கோடீஸ்வரன் ஆயிடுங்க. அடுத்த வருஷம் நீங்க இங்க வந்து உட்காரும் போது உங்களுக்கு கடன் இருக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு கடன் தொழில கஷ்டப்படுறீங்க? கை தூக்குங்க. ஆ, கடன் இருக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு தொழில் சரியா நடக்காம கஷ்டப்படுறீங்க? தொழில் தொழில் வருமானம் சரியா இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க? கை தூக்குங்க. உங்களுக்கு அடுத்த வருஷம் இங்க நீங்க உட்காரும் போது உங்க தொழில் எப்படி இருக்கணும்? வளமா இருக்கணும். எத்தனை பேர் நோயில கஷ்டப்படுறீங்க? கை தூக்குங்க. அடுத்த வருஷம் இங்க வந்து உட்காரும் போது எப்படி இருக்கணும்? ஆறு ஆஹா ஆரோக்கியமா இருக்கணும். சரியா? எத்தனை பேர் குடும்ப கஷ்டம், குடும்ப சண்டையில மனசு மன உளைச்சலோட இருக்கீங்க? கை தூக்குங்க. ரைட். அடுத்த வருஷம் இங்க வந்து உட்காரும் போது எப்படி இருக்கணும்? குடும்பத்துல நிம்மதி இருக்கணும். எத்தனை பேருக்கு இறைவனை உணரணும், கடவுளை பார்க்கணும், இது மாதிரி ஆசைலாம் இதுல இருக்குதா? கொஞ்சம் பேருக்கு யாருக்காவது? ஆ, இவ்வளோ பேருக்கு இருக்கா? ம், அப்போனா அது அதை விட கஷ்டமான வேலை. பரவாயில்ல, வாங்க. நான் காசு சம்பாதிக்கிறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்படலங்க. ஏதோ வேலை செஞ்சேன், பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணேன், மாதம் மாதம் சம்பாதிக்கிற காசுலேருந்து பத்து பர்சன்ட் எடுத்து சேரிட்டிக்கு கொடுத்து அன்னதானம் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ண ஆரம்பித்த உடனே எனக்கு காசு வர ஆரம்பிச்சிச்சு. என் பிஸ்னஸ் நல்லா செழிப்பாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. நான் பிஸ்னஸு கூட அவ்வளோ கஷ்டப்படலைங்க. ஆனால் எங்கள் குருக்கிட்ட தெரியாமல் நான் கடவுளை உணரணுன்ட்டேன். அவ்வளோதாங்க. அதுக்கு பட்ட பாடு இருக்கு. பதினெட்டு வருஷம் ரா சோறு தண்ணி இல்லாமல் அவ்வளோ கஷ்டம் இருக்கு. ஆன்மீக பாதை, ஆன்மீக பாதை சாதாரண விஷயம் கிடையாது. இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு உலகத்துல கஷ்டமான ஒரு வேலைன்னா எது? அது ஆண் இறைவனை உணர்றது தான். ஆனா அது ஈஸியான வேலை. ஆனா இன்னொரு சைடு அது கஷ்டமா மாறிடுச்சு. அது மாதிரி ஆசை இருந்தா கூட இதே தான் சூத்திரம். நீங்க இறை உணர்வு பெறணும்னா மற்றவங்க இறை உணர்வு பெறறதுக்கு உதவி செய்யணும். நான் சொல்றது புரிஞ்சுதா? இதான் தங்க விதி. தங்க விதி என்ன படிங்க? உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ முதலில் இந்த பிரபஞ்சத்திற்கு கொடு, பின் இந்த பிரபஞ்சம் பல மடங்காக உனக்கு திருப்பி கொடுக்கும். இப்போ நமக்கு நூறு மூட்டை நெல் வேணும். எத்தனை மூட்டை நெல் மண்ணில் போடணும்? அட்லீஸ்ட் ஒரு மூட்டை போடணும். கரெக்டா இல்லையா? பத்து மடங்கு கொடுக்கும். இயற்கை எப்பவுமே பத்து மடங்கு கொடுக்கும். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நல்லா நடத்தணும்னு நினைக்கிறீங்க. எதுவுமே எனக்கு காசே முதலீடே போட மாட்டேன் சார், அப்போ பிஸ்னஸ் நடக்குமா? அப்போ நீ என்ன பண்ணணும்? வேலைக்கு தான் போகணும். பிஸ்னஸோடைய ஃபார்முலா என்ன? பணம் முதலீடு பண்ணாதான் பணம் கிடைக்கும். கரெக்டா இல்லையா? இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தானே ப்ராஃபிட் கிடைக்கும். அதான் பிஸ்னஸ். அப்போ எது வேண்டுமோ, இப்போ மற்றவங்கெல்லாம் உங்க மேலே அன்பு செலுத்தணும். நீங்க என்ன பண்ணணும்? நீங்க மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தணும். அப்போ உங்களுக்கு அன்பு கிடைக்கும்.